விக்கலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாடல் ஒன்று இருக்குது, தமிழ் பாடல். 8 திப்பிலி, 8 திப்பிலி, ஈரைந்து சீரகம், தேனில் உண்ண விக்கல் போம் அப்படிங்கிறது பாடல். இதை வந்து திப்பிலி எடுத்துக்கணும், கொஞ்சம் இளவரப்பாக தனியாக வறுத்துட்டு தூளாக்கிக்கணும். அதே மாதிரி சீரகம் கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இதையும் இளவரப்பாக வறுத்துட்டு தூளாக்கிக்கணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம கற்கண்டு இருக்குது இல்லைங்களா, அதில் கலந்து தேன் குழச்சி சாப்பிட்லாம். இல்லை அப்படியே கற்கண்டோட வாயில் போட்டு சுவைச்சி சாப்பிட்லாம். உங்களுக்கு சமயோஜிதமாக எது எப்படி கிடைக்குதோ அதை பார்த்து அதை சாப்பிட்டிங்கன்னா விக்கல் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே விக்கல் நிற்கும். அதை பார்த்து செஞ்சு பலனடையுமாறு அன்புடன் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.